என்ஆர்சி போட்டு ஒட்டு மொத்த முஸ்லீமை கிளாஸ் அவுட் பண்ணியாச்சு, போயிட்டாங்க வெளியே. இஸ்லாம் அழிஞ்சிருமா? ஒண்ணுமே உங்களால பண்ண முடியாது. இப்படி இஸ்லாத்தை ஆரம்ப காலகட்டத்தில இருந்து அழிச்சு ஒடிக்கலான்னு வந்த எல்லாருமே வரலாறு என்ன சொல்லுது? அவங்க இல்லாம தான் போயிருக்காங்க. அபுஜெயிலை விட உனக்கு அப்பன் அபுஜெயில், அவனை விட நீ பண்ண போற. ஃபிரோனை விட உன்னால செஞ்சிட முடியும். ஃபிரோனை விட ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளனை பார்க்க போதா அந்த உலகம்? தொழுகைக்கான சட்டத்திட்டம் தெரியுமா? வந்து நில்லுங்க பாய். பெரிய பரம்பரையில நவாப் பரம்பரையா இருந்தாலும் தொழ வைக்கலாம், அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்கு அந்த ஃப்ரீடம் இஸ்லாம் கொடுத்துருக்கு. அவர்கள் இந்த மார்க்கத்தை, அல்லாஹ்வுடைய ஒளியை, ஜோதியை தம் வாயால் ஊதி அணைக்கலாம் என்று எண்ணுகிறார்கள். மறுப்போர்கள் வெறுத்த போதிலும் தன்னுடைய இந்த ஒளியை இறைவன் பரிபூர்ணப்படுத்தியே தீருவான். அதிகபட்சமா உன்னால என்ன செஞ்சிட முடியும்? கொலை பண்ண முடியும். கொலை எங்களோட வாழ்க்கையுடைய ஆரம்பம். நீ என்னை கொன்னி நான் சந்தோஷப்படும். ஒவ்வொரு தொழுகையிலையும் இறைவா உன்னுடைய பாதையில மரணிக்கணும்னு தான் எல்லா முஸ்லீமும் கேட்பாங்க.